சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சாருமதிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ரகுராமோட முடிவு வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம ரகுராம் வந்து, மாயா நீ எதுக்கும் கவலைப்படாத, என்றைக்குமே நான் உன் கூட மட்டும்தான் இருப்பேன், நீ என்னோட பொண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நான் உங்களோட பொண்ணாக இருந்திருந்தா வீட்டில் இருக்கிற எல்லாரும் இது மாதிரிலாம் முடிவு எடுத்திருப்பாங்களா பெரியப்பா? என்னை இன்னமும் அந்நியமாக தானே பார்க்குறாங்க, ஏன் அப்படி பார்க்குறாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நான் அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டேன்? எனக்கு புரியலையே பெரியப்பா. இந்த வீட்டுக்கு நான் நல்லது தானே செஞ்சேன், என்னை ஏன் எல்லாரும் தள்ளி வைக்கிறாங்க? என்னை இன்னமும் வந்து நம்ம வீட்டு பொண்ணாக வந்து நினச்சி பார்க்கல. இதுவே தனா வந்து ஏதாவது ஒன்று தப்பு பண்ணியிருந்தா என்ன செஞ்சுருப்பாங்க நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும்? தனா பேசாத, வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு தானே சொல்லுவாங்க. நான் என் பக்கம் இருக்கிற நியாயத்தை தானே சொன்னேன். இது மாதிரி குடுக்கல் வாங்கல்லாம் தப்பு. அதுவும் கல்யாணத்தை விஷயத்தை வச்சு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து கொடுக்குற பொருள்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாங்கக்கூடாதுன்னு கரெக்டாக தானே சொன்னேன் பெரியப்பா. அதுக்கு போய் என்ன பேசாமல் இரு, உனக்கு என்ன தெரியும்னு பாட்டி வந்து கண்டிச்சிருந்தா அன்பு பாசத்தினால செய்கிறாங்கன்னு நினச்சிருப்பேன். ஆனால் என்னை வீட்டை விட்டு தானே போக சொல்கிறாங்க, அப்போனா இந்த வீட்டுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவங்க காட்டிட்டாங்களா? எனக்கு அப்புறம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னது மாயா மனசில் வந்து இப்படி ஒரு கஷ்டம் இருக்கா? ஆமாம், அம்மா செஞ்சது எல்லாமே தப்பு தான், நம்மளாலையும் எதுவும் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. வார்த்தைக்கு வார்த்தை மாயா என்னோட பையன் மாதிரி பையனாக தான் பார்க்குறேங்கிற மாதிரி சொல்கிறோம் தவிர அதையே நம்ம அதிகாரப்பூர்வமாக மாயா என்னோட பொண்ணுன்னு காலரை தூக்கி விட்டுட்டு சொல்லக்கூடாது. சரி, அதுக்கான தீர்வு வந்து வைப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா நீ கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, எதுவாக இருந்தாலும். என்னதான் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டாலும் நான் உங்கள் சொந்த பொண்ணாக மாறிட முடியுமா? உங்களுக்கு வேணாம், பெரியம்மாவுக்கு வேணாம், நான் உங்களோட சொந்த பொண்ணாக தெரியலாம். ஆனால் வார்த்தைன்னு வந்துருச்சுன்னா நீ கிஷோரோடையே இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போனா என்னோட அப்பா கிஷோர் தான், இந்த வீட்டுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லையாங்கிற மாதிரி எமோஷனலாக வந்து பேசணுன்னே ரகுராம் வந்து அதிரடியாக முடிவு எடுத்துடுறாங்க. வீட்டில் வந்து ரகுராம காணும்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து தேடுறாங்க. ரகுராமும் நம்ம மாயாவும் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன ரகுராம், நீயே இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட? என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருந்துச்சு. அம்மா நீ செஞ்சது தப்புன்னு என்கிட்ட சொல்லி புரிய வச்சிருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு நீ இப்படியெல்லாம் பண்ணலாமா? என்னம்மா எனக்கு ஒரு நியாயம், மாயாவுக்கு ஒரு நியாயமா? இதுவே தனா இது மாதிரி கேட்டிருந்தா நீங்கள் என்னம்மா பண்ணியிருப்பீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிச்சு வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லியிருப்பீங்களா, இல்லாட்டி வீட்டுக்குள்ளே போன்னு சொல்லியிருப்பீங்களா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ரமணி பாட்டியால் பேசவே முடியல அந்த இடத்துல. என்னது மாமா இப்படியெல்லாம் பேசுகிறாரு, ஒன்றும் புரியல. மாயா வந்து தனியாக வந்து இருந்தாங்களே, அதனால தான் சொல்லக்கூடாதெல்லாம் சொல்லி நம்ம குடும்பத்தை விட்டு பிரிக்கணும்னு பார்த்துட்டாங்க. மாமா நீங்கள் தான் மாமா நம்ம குடும்பத்துக்கான ஆணி வேறு அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து பேசுகிறாங்க. அது எல்லாம் ஓகே தாம்மா, மாயா வந்து இந்த குடும்பத்துக்கு அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டா எனக்கு ஒன்றுமே புரியலையே. அவள் இல்லைன்னா நம்ம குடும்பம் என்ன ஆயிருக்கும்? பார்வதி நீ மறக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே நான் அதிரடியாக முடிவு பண்ணிட்டேன். இது எல்லாமே வந்து கோயிலில் வச்சு தான் பேசிகிட்டு இருக்காங்க. மாயா என்னோட சொந்த பொண்ணு, அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ வந்து மாயாவை தத்தெடுக்க போகிறேன்னு சொல்லி ஐயர்லாம் கூட்டிகிட்டு வந்து ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக வந்து பண்ணுறாங்க. மாயா நம்ம வீட்டு பொண்ணை ஆக்குறதுல எனக்கு எந்த விதமான சங்கடமும் கிடையாதுப்பா, சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, இவன் நம்ம வீட்டு போனால் தத்து எடுத்துக்கிறாங்களா, அஃபிஷியலாக ஆகுறாங்களா, ஐயோ இனிமேட்டு என்ன பண்ண முடியும்னு தெரிலன்னு சொல்லி பார்வதியும் பத்மாவும் யோசிக்கிறாங்க. பக்கத்தில் வந்து சாருமதியும் இருக்காங்க. ஆல்ரெடி மாயா போடுற ஆட்டத்தெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது, இதில் இது வேறையா, இனிமேட்டு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. பத்மா, பார்வதி, சாருமதி எல்லாரும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக பண்ணி தேங்காயில் பூ பழம் இதெல்லாம் வச்சு அது என்னென்னமோ பண்ணுறாங்க. அதெல்லாம் செஞ்சு இன்னிலேருந்து மாயா என் பொண்ணு, ரகுராமோட மூத்த பொண்ணுனா அது மாயா, இளைய பொண்ணுனா அது நம்ம தனம். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் பார்க்க மாட்டேன். மாயாவையும் தனத்தையும் அசிங்கப்படுத்தின மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் யார் செஞ்சாலும் முன்னாடி நிற்கிறது இந்த ரகுராமா தான் இருக்குங்கிற மாதிரி வேற லெவலில் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, இப்போ உரிமையாக வந்து சீனுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா தாராளமாக பண்ணலாமே, ஐயோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல பத்மா, பார்வதி, சாருமதி எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ரகுராம் கடைசியில் இந்த உண்மையெல்லாம் தெரியிறப்ப அப்புறம் எப்படி நடந்துக்க போகிறாருன்னு.